வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலிருந்து 5 கிலோமீட்டர் டோட்டலாக பால் டைரி நம்ம பஸ் ஸ்டாப்பு. பேலூர் சிவன் கோயில் டு சேலம் வழி ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் லெஃப்ட் 1 கிலோமீட்டர் டோட்டலாக டைரி. இதுதான் நம்ம இடம். அது குறிப்பாக சொல்ல சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம மக்கள், அவங்களுக்காக சொல்கிறேன். முதல்ல நம்ம சப்ஸ்கிரைபரு, புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபரு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ என்னென்னா இந்த ஹெவி டியூட்டி வண்டி போட போகிறேன். வண்டி பாருங்கள், வண்டி XL heavy duty வண்டி காமிக்கிறேன், ரிவ்யூ காமிக்கிறேன். XL heavy duty கேட்டிருக்கிறீங்க பாருங்கள். இதில் ஒரு நம்பர் பிளேட்டு புதுசு போட போகிறேன். எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து இப்போ காமிக்கிறேன். டயர் காமிக்கிறேன், ரிவ்யூ பாருங்கள். புது டயரு, பக்காவாக புது டயரு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 11 மாடலு. வண்டி புது டயரு, பேக் டயர் புதுசு, அவுட்லுக் எல்லாமே பக்கா. வண்டி ஸ்டார்டிங் இன்ஜின் சூப்பராக இருக்கும். பேக் டயர் புதுசு பார்த்துங்க. வண்டி புது tyre. XL heavy duty, heavy duty நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த XL heavy duty கேட்டவங்க எனக்கு டைம் இல்லை. எப்போவுமே நம்ம போடுற இடம் உங்களுக்கு தெரியும், நம்ம தோட்டத்தில் இருந்து. இதுவும் நம்ம வீடு தான், வீட்டுக்கிட்ட இருந்து போடுறேன். மக்களே, எப்போவுமே வந்து நம்ம ஏழைப்பட்ட மக்கள், நடுத்தர மக்கள், உங்களுக்காக எப்போவுமே உங்கள் வேல்முருகன் நான். ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து எடுத்தால் ஏதாவது தப்பாக போயிடுமோ, நல்லா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கவே தேவையில்ல. அந்த பயத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து ஒரு இந்த வேலை பார்க்குறேங்க. நம்ம கன்சல்டிங்கில் வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த பயமே இருக்க தேவையில்லை. வண்டி இன்ஜின்னு பக்காவாக இருக்கும், டயர் அவுட்லுக்கு எனக்கு தெரிஞ்ச வேலை எல்லாமே பார்த்து தான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த வண்டி மாடல் பார்த்திங்கன்னா 2011 மாடலு, ஒரே ஓனரு, டயர் ரெண்டும் புது டயரு, அவுட்லுக் செம்மையாக இருக்குது. வண்டி இன்ஜின் செம்மையாக இருக்குது, அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டி பாருங்கள் மக்களே. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஏதோ நம்மளுக்கும் ஒரு வண்டி வேணும், ஒரு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு விட்டுட்டு வர போக, பக்கத்தில் போகிறதுக்கு வரதுக்கு எல்லாத்துக்கும் வண்டி எடுத்தால் செலவு இல்லாத ஓட்டலாம். வண்டி பாருங்கள், அவுட்லுக் எல்லாமே செம்மையாக இருக்கும். டயர் நல்லாயிருக்கும். பொதுவாக ரெண்டு டயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூவா உங்களுக்கு காஸ்ட் ஆகிடுது. இந்த வண்டியோட விலை நான் கேட்குற விலை 19 ரூபா. ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு வேலை பார்த்துருக்கேன். XL heavy duty ரொம்ப ரேராக இருக்குது. கொஞ்சம் பாருங்கள், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அடுத்தது XL heavy duty 2015 ஒன்று போடுறேன். அந்த வண்டியும் போடுறேன், அதையும் பாருங்கள். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்காக உங்கள் வேல்முருகன் காத்திருக்கேன். எப்போவுமே நம்ம சொல்கிறது தான். நம்ம வந்து ஒரு நடுத்தர மக்களுக்காக ஒரு கம்மி ரேட்டில் வண்டி கொடுக்கணும்னு பார்க்குறோம். ஆனால் இந்த ஹெவி டியூட்டிங்க வண்டிங்க இதை இன்னும் கம்மியாக நெகோசியபிள் இருக்குது, பெருசாக நம்ம பண்ண முடியாது. இதை விட இன்னும் கம்மியாகவும் வண்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். கிடைக்கிற வண்டி கிடைச்ச ரேட்டுக்கு நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. பாருங்கள், வீடியோவில் ஒரு பிக்கப் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதுவும் போட்டிருக்கேன். அந்த நண்பர் பார்த்துருக்காரு. யாராவது தேவைப்பட்டால் கேளுங்க. 2006 Carbator மாடல் வண்டி ஆம்னி. நான் சொல்கிறேன் வந்து வண்டி வீடியோ ஃபோட்டோ போடுறேன். 2006 Carbator மாடலு ஆம்னி.
அந்த வண்டி வந்து ஒரு 95 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக கொடுக்கலாம். 2006 வண்டி, ஒயிட் கலரு, பம்பர் கேரியர் இருக்குது. சென்னை நம்பரு, ரினியூவல் எல்லாமே இருக்குது. பம்பர் கேரியரோடு இருக்குது. ஒயிட் கலரு. தேவைப்படுறவங்க நம்ம லைனுக்கு வாங்க. உங்களுக்காக டைம் இல்லாதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு நான் விளக்கத்தை சொல்கிறேன். வண்டி ஃபோட்டோ மட்டும் போடுறேன். வீடியோ போட வாய்ப்பு இருந்தால் வீடியோ போடுறேன். வண்டி ஃபோட்டோ போடுறேன். மக்களே பாருங்கள். இன்றைக்கி அமாவாசை நாள். நம்ம குலதெய்வம் அம்மா பெரியாண்டிச்சி. அங்கேருந்து தான் உங்களுக்கு நான் வந்து பக்கத்தில் வீட்டுக்கிட்ட போயிட்டு இன்றைக்கி பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அமாவாசை நாள். தேவைப்படுறவங்க பாருங்கள், டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஒரே ஓனர், 2011 மாடலு. வண்டியோட ரேட்டு, ரெண்டு டயர் புதுசு, இன்ஜின் பக்கா இருக்கும். எந்த செலவும் உங்களுக்கு வண்டியில் கிடையாது. அப்படி சொல்கிற மக்களே, எப்போவுமே நம்ம சொல்கிறதா, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம் என்று விடைபெறுகிறேன். All the best Velmurugan, உங்கள் வேல்முருகன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு வேணும். நீங்கள் எப்போவும் நமக்கு நீங்கள் கொடுக்குற உற்சாகத்தில் தான் என்னால் வேலை செய்ய முடியும். கண்டிப்பாக நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். நன்றி, ஆல் the best.